வணக்கம் நண்பர்களே. இன்று மாலை நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது ராகுல் அவர்கள் அந்த அமெரிக்கா போன்ற நகரங்களில் SAT scholarship aptitude test அப்படின்லாம் ஒன்று நடத்துகிறாங்க. அதை குறித்த சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். அந்த செய்திகளை பற்றி விரிவாக நம்ம என்னென்னு பார்ப்போம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
ராகுல் அவர்கள் வந்து சொல்லும்போது என்ன சொன்னார்னா, அமெரிக்காவில் இது போல் ஒரு விஷயம் இருக்குது, இந்த SAT அப்படின்ற ஒரு தேர்வு நடத்துகிறாங்க. அது வந்து எப்படி இருக்குன்னா, வெள்ளையர்களால் உருவாக்கப்படும் கேள்வித்தாள், அதனால் அதை வந்து கருப்பின மக்களால் அந்த தேர்வுகளில் பாஸ் பண்ண முடியல. ஆனால் ஒரு கட்டத்தில் கருப்பின மக்களை கொண்டு அந்த வினாத்தாளை உருவாக்கிய போது வெள்ளையர்களால் அந்த தேர்வில் பாஸ் பண்ண முடியல அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்லிட்டு, இந்தியாவிலும் இது போன்ற நுழைவுத் தேர்வுகளுக்கு உண்டான கேள்விகளை தலித் மக்களை கொண்டு தயாரிக்கணும் அப்படின்னு ஒரு பட்டையை கிளப்புற மாதிரி ஒரு மேட்டர் சொல்லியிருக்கார். உண்மையிலேயே அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அதில் இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அமெரிக்காவில் வந்து இந்த ஸ்காலர்ஷிப் ஆப்டிடியூட் டெஸ்ட்டுன்றது ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய கல்வி முறை அப்படி. என்ன கல்வி முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்லூரி வரை, அவங்க கல்லூரின்னு கூட சொல்ல மாட்டாங்க, யூனிவர்சிட்டின்னு சொல்லிடுவாங்க. நேராகவே பல்கலைக்கழகங்கள் தான். கல்லூரிகள் என்பது ரொம்ப கம்மி, பல்கலைக்கழகங்கள் தான் பெரும்பாலுமாக இருக்கும். பள்ளி படிப்பை முடித்த உடனே நீங்கள் பல்கலைக்கழகத்தில் தான் போய் படிக்கணும். அப்போ இந்த பள்ளி கல்வி அப்படின்றது வந்து முழுமையாக தன்னாட்சி பெற்ற ஒரு மெத்தட். அதாவது பணம் கொடுப்பது வந்து அரசாங்கம் கொடுக்கும், ஆனால் அந்த பரிந்துரை செய்யப்பட்ட புத்தகங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ நம்ம வச்சுருக்கிற மாதிரி ஒரு பாடநூல் கழகம், NCERT அப்புறம் SCERTன்னு நம்ம வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, மாநில கல்வி ஆணையம், அதே மாதிரி தேசிய கல்வி ஆணையம்லாம் வச்சுருக்கோமே பள்ளி கல்விக்கு. அந்த மாதிரி அவங்கள்ட்ட ஒரு நிர்ணயம் செய்யப்பட்ட பாடத்திட்டங்கள்லாம் கிடையாது. எதனால் அப்படின்னு சொன்னால், அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளியைச் சேர்ந்த ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியரும் சேர்ந்து இந்த மாணவர்களுக்கு எதை வைத்து சொல்லிக் கொடுத்தா நல்லா இருக்கும்னு அவங்களே முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கே வந்து அந்த சுதந்திரம் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் வேறு வேறு மாதிரி படிச்சிருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி படித்தவங்க எல்லோருமே அந்த அடிப்படையாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களை பூரா தெரிஞ்சிருக்காங்களா இல்லையான்னு தெரியறதுக்காக தான் நாடு தழுவிய அந்த SAT அப்படின்ற எக்ஸாம் இருக்குது. அந்த SAT வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். வெறும் SATன்றது வந்து சாதாரண டிகிரிகள் இப்போ அந்த BA BSc இந்த மாதிரி படிக்கிறதுக்கு உள்ளது. அது போக பார்த்திங்கன்னா MSAT அப்படின்னு மெடிக்கலுக்கு, LSAT அப்படின்னு லா படிக்கிறதுக்கு, ESAT அப்படின்னு சொல்லி இன்ஜினியரிங் படிக்கிறதுக்குன்னு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான தேர்வுகள் வைக்கிறாங்க. அங்கே அப்படி தேர்வுகள் வைப்பதன் காரணம் என்னென்னா, ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட பாடத்திட்டன்றது கிடையாது. இப்போ நாம் தமிழ்நாட்டில் நீட் வேணான்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாடை பொறுத்தவரை எல்லா பள்ளிகளிலும் ஒரே பாடத்திட்டம் தான், சமச்சீர் கல்வி தான். இல்லை அப்படின்னாலும் CBSE, இந்த ரெண்டு பாடத்திட்டங்களை தவிர வேறு பாடத்திட்டங்கள் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து நுழைவுத் தேர்வுக்கு அவசியம் கிடையாது. சரியா? இங்கே வந்து நேரடியாக பள்ளியில் அவர்கள் படித்த எல்லாருமே ஒரே பாடம் தான் படிக்க போகிறாங்க. ஒருத்தன் வந்து மெடிக்கல் போகணும் அப்படின்னு சொன்னால் அவன் வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மூன்று பாடங்களும் அவன் +2 அளவில் படிச்சிருக்கணும். அதுக்கு உண்டான மார்க்கு, அந்த மார்க்கும் ஒரே கேள்வித்தாள். புரியுதுங்களா? இந்த SATன்ற எக்ஸாம் ஏன் அங்கே வைக்கிறாங்கன்னா, அமெரிக்கா முழுவதும் ஒரே கேள்வித்தாளாக இருக்கும் அப்படின்னு. அப்போ அதை போலவே இங்கே ஒரே கேள்வித்தாளில் ஏற்கனவே ஒரு பரீட்சை வச்சாச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் நீட்டுன்னு ஒரு பரீட்சை தேவையில்லைன்றது தான் இங்கே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி, மே 10ஆம் தேதி அங்கே இந்த நீட் தேர்வு நடந்தபோது குஜராத்தில் கோத்ரா அப்படின்ற ஊர், ஏற்கனவே நமக்கு தெரியும், கோத்ரா ரயில் எரிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லி தான் குஜராத்தில் கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். சரியா? அந்த கோத்ரா நகரத்தில் ஒரு பள்ளியில் நீட் தேர்வு மையத்தில் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா, ஒரு மாணவருக்கு 10 லட்சம் ரூபாய், எவ்வளவு? ஒரு மாணவருக்கு 10 லட்சம் ரூபாய் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. 10 லட்சம் ரூபாய் மேனிக்கு எத்தனை பேர்கிட்ட? 16 பேர்கிட்ட பேசி வச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு பையன் வந்து 7 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் வேறு கொடுத்துருந்துருக்கான். அந்த வாங்கின ஆட்கள்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துஷார் பட். துஷார் பட்டுன்னு பேர் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட்டுனாலே அது வந்து பட்டு, மிஸ்ரா, சர்மா இந்த மாதிரி பேர்கள் உள்ளவர்கள் எல்லாருமே அங்கே பார்ப்பனர்கள் தான். துஷார் பட்டு, பரசுராம் ராய் இவரும் ஒரு பார்ப்பனர், ஆரிஃப் ஓரா, இந்த ஓரான்றவர் மட்டும் ஒரு பார்ப்பனர் இல்லை, ஆனாலும் அங்கே குஜராத்தை சேர்ந்த ஒரு உயர் சாதியை சேர்ந்தவர். இது எங்கே நடந்திருக்குன்னா, ஜெய் ஜலாராம் ஸ்கூல், அப்படின்ற ஒரு ஸ்கூலில் வச்சு தான் நடந்தது. ஜெய் ஜலாராம் ஸ்கூல் அப்படின்னு கோத்ரால இருக்கக்கூடிய பள்ளியில் வேலை பார்த்த இந்த துஷார் பட், அப்புறம் இந்த அரிஃப் ஓரா, இந்த 3 நபர்களும் சேர்ந்து ஒரு மாணவருக்கு 10 லட்சம் ரூபான்ற மேனிக்கு 16 பேர்கிட்ட பேசியிருக்காங்க. 16 பேர்ட்டனா ஒரு நாளைக்கு அன்னைக்கு ஒரே நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பாருங்கங்க, 1,60,00,000 ரூபாய். சரி, வாங்கிட்டு என்ன சார் பண்ணாங்க அப்படின்றீங்களா? வாங்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த 16 ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் என்ன சொல்லிட்டாங்க, உனக்கு தெரிஞ்ச கேள்விக்கு மட்டும் ஆன்சர் போடு. ஆன்சர்னா அந்த பிளாக் அந்த வட்டத்தை வந்து பென்சில் வச்சு ஷேட் பண்ணணும். தெரியாத கேள்வி எல்லாத்தையும் விட்டுரு, அந்த கேள்விக்கு பூரா ஆன்சரை நாங்கள் ரூமில் வச்சு எழுதி உள்ளே சேர்த்துடுறோம் கட்டில். இந்த துஷார் பட்டு தான் அந்த தேர்வு மையத்தோட சூப்பரண்டு, அவரோட கையெழுத்து போட்டு தான் கடைசியாக அந்த பேப்பரை பூரா கட்டுவாங்க. ஸோ அந்த கையெழுத்தை போட்டு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த கேள்வி அந்த வினாத்தாள்களில் தனியாக எடுத்து நாங்கள் எல்லாத்துக்கும் ஆன்சரை போட்டு உள்ளே வச்சு திருப்பி கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி பேசி 10 லட்சம் ரூபாய் பேசியிருக்காங்க. அப்போ இந்த நீட் தேர்வின் மூலமாக எத்தனை விதமான மோசடிகள் நடக்குதுன்னு பாருங்க. புரியுதுங்களா? இந்த நீட் தேர்வை வந்து காங்கிரஸ் கொண்டு வரணும்னு சொன்னதுக்கு முக்கிய காரணம் வந்து வேற ஒரு காரணங்க. இப்போ பாஜக கொண்டு வந்திருப்பது வேற ஒரு காரணத்துக்காக. அதாவது நீட் தேர்வை கொண்டு வரணும்னு சொன்னது காங்கிரஸ் தானே அப்படின்னு சொல்லிடுவாங்க. காங்கிரஸ் கொண்டு வரணும்னு சொன்னது வேறு ஒரு நல்ல காரணத்துக்காக. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேசம், ஹரியானா போன்ற பல வட இந்திய மாநிலங்களில் பூரா இந்த பள்ளி தேர்வுகள்லேயே நிறைய ஃப்ராடு நடக்குது. சரியா? அந்த சமீபத்தில் பீகாரில் வந்து ஒரு பொண்ணு வந்து இங்கிலீஷில் 100க்கு 90 மார்க் வாங்கியிருக்கு. சரி, நல்ல விஷயம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அந்த பொண்ணை கூப்பிட்டு அது பேரை இங்கிலீஷில் எழுத சொன்னாலே எழுத தெரியல. தன்னுடைய பேரையே ஆங்கிலத்தில் தவறு இல்லாமல் எழுத தெரியாத ஒரு பொண்ணு ஆங்கிலத்தில் எப்படி 90 மார்க் வாங்கியிருக்கோம்? புரியுதா? அப்ப இது போன்ற பள்ளி தேர்வு இறுதி தேர்வுகளில் நிறைய மாநிலங்கள்ல ஏமாத்து வேலை நடக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த மாநிலங்களுக்காகத்தான் இந்த நீட்டுன்றதை கொண்டு வந்தாங்க. புரியுதுங்களா? அப்படி இருந்தா கூட அந்த நீட்டுன்றதுல எனக்கு அப்பவும் உடன்பாடு கிடையாது. அந்த மாநிலங்கள்ல பள்ளி தேர்வுகள் சரியா நடக்கலைன்னா அதை சரியா நடத்துறதுக்கு உண்டான வேலையை பார்க்கணும். புரியுதுங்களா? எனக்கு இப்போ வந்து கால் வலிக்குது அப்படின்னு சொன்னா காலை வெட்டி போய் தூக்கி போட முடியுமா? கை வலிக்குது அப்படின்னா கையை வெட்டிட முடியுமா? அதை சரி செய்யறதுக்கு உண்டான வேலையை தான் பார்க்கணும். இதெல்லாம் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள், சிக்கல்கள். நிர்வாக சிக்கல்களை சரி செய்யணுமே தவிர அதை சரி செய்கிற பேர் வழின்னு சொல்லி அதை இன்னும் காம்ப்ளிகேட் ஆகக்கூடாது. புரியுதா? அதை காம்ப்ளிகேட் ஆகுனது தான் இந்த நீட் எல்லாமே. இப்போ இது மாதிரி காம்ப்ளிகேட் பண்ணி இதாக்கின உடனே என்ன ஆகுது? பெரிய கோச்சிங் சென்டர்லாம் நிறைய உருவாகுது. அதுலேயே ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா கோட்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து வெறும் நீட் கோச்சிங் சென்டர் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே கிடையாது. அதே போலவே பார்த்தீங்கன்னா திருச்சூரில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் திருச்சூர்னு அந்த ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 60-70 கோச்சிங் சென்டர், வெறும் நீட் கோச்சிங் சென்டர். கேட்டால் நாங்கள் தான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு. அப்போ இதன் மூலமாக லட்சக்கணக்கான பணத்தை மக்கள் இழக்கிறது மட்டும் இல்லாமல் செலவு, அந்த பிள்ளைகளை இங்கேருந்து வேறு ஒரு ஊருக்கு கூட்டு போய் சேர்த்து விட்டு அங்கே வச்சு அதுக்கு ட்ரைனிங்கை கொடுத்து புரியாத ஊர் தெரியாத ஊரில் போய் மறுபடியும் கஷ்டப்பட்டு ஏற்கனவே +1 +2 படிக்கிறதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நேற்று கூட பாருங்கள், பள்ளி இறுதி தேர்வு முடிவு வந்திருக்கு. ஒரு பெண் வந்து யாரோ ஒரு கூலி தொழிலாளி ஒருத்தரோட பெண் வந்து 499 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. தமிழ் 1ல் மட்டும்தான் 99 மார்க், மீதி எல்லாத்துலேயும் 100க்கு 100 வாங்கியிருக்கிறாங்க. இப்படி 499 மார்க் வாங்கின பெண்ணுக்கு தேவையான அங்கீகாரமே இல்லாமல் ஆக்கி விட்டாங்க இந்த எடப்பாடி அரசுலேருந்து. அப்போ அந்த கிரிஜா வைத்தியநாதன் தான் அதுக்கு தூண்டுகோலாக இருந்து, ஏன்னா எடப்பாடிக்கெல்லாம் அவ்வளோலாம் யோசிக்க மாட்டார், இந்த ரேங்கிங் சிஸ்டமே இருக்கக்கூடாது அப்படின்னு அதை பேன் பண்ணி விட்டாங்க. இப்போ அந்த ரேங்கிங் சிஸ்டம் இருந்திருந்தால் இந்த பெண்ணுக்கு அதை சுற்றி அந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு போன்றவர்கள்லாம் வந்து ஏதாவது பண உதவிகள்னு கொடுத்து ஒரு 1 லட்ச ரூபா கிட்டையாவது கையில் கொடுத்துருப்பாங்க. மேற்படிப்புக்கு இல்லை 11th standard 12th standard படிப்புக்கு தேவையான புத்தகங்கள் வாங்குறது அது இதுன்னு எல்லாத்துக்கும் பணம் தரோம் அப்படின்னு ஏதாவது கொடுத்துருப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க, 10ஆம் வகுப்பு வரை தான் வந்து பாடப்புத்தகங்கள் அப்புறம் யூனிஃபார்ம் எல்லாமே ஃப்ரீ. 11th 12த்துக்கெல்லாம் போனோடனே ஃபீஸும் கட்டணும். 1000 ரூபாய் என்னவோ ஃபீஸ் கம்மி தான், ஆனால் ஃபீஸுன்னு ஒன்று கட்டணும். நம்ம ட்ரெஸ் எல்லாமே அவங்கவுங்க தான் வாங்கிக்கணும். புஸ்தகம் நோட்டு எல்லாமே அவங்கவுங்க தான் வாங்கிக்கணும். பள்ளியிலேருந்து ஃப்ரீயாலாம் கிடையாது, அரசாங்கத்துலேருந்து ஃப்ரீ கிடையாது. 10ஆம் வகுப்பு வரை தான் அந்த இலவச கல்வி. அதுக்கு மேலே வந்து 11, 12ஆம் வகுப்புக்கு இப்போவும் பணம் கட்டி தான் வாங்கணும். இதை அரசாங்கம் மறுபடியும் பரிசீலித்து அந்த மதிய உணவு திட்டம் இதெல்லாம் வந்து அந்த 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் சேர்த்து கொடுத்தா நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? மதிய உணவும் 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கிடையாது. அது இன்றைக்கும் அப்படி தான் இருக்குங்க. நிறைய பேர் அது தெரியாது. அது அந்த பள்ளியில் பணிபுரியக்கூடிய சில தலைமை ஆசிரியர்கிட்டையே நான் நேராகவே கேட்டிருக்கேன். கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இதை வந்து சொல்கிறேன். நான் சும்மா அடிச்சு விடலாம் இல்லை. அதுவும் போக என் பையனே வந்து அரசு பள்ளியில் தான் படிக்கிறான்றதுனால அந்த விஷயம் எனக்கு நேரடியாகவே தெரியும். நேற்று தான் போய் அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்திருக்கிறான்னு வைங்களேன். 10ஆம் வகுப்பும் அங்கே தான் படித்தான். என்ன நிறைய மார்க் வாங்கலையானா அதெல்லாம் வாங்கியிருக்கிறான். 437 மார்க் என்னவோ வாங்கியிருக்கிறான். அவங்க பள்ளியில் முதல் மாணவனாக வந்த இன்னொரு பையன் வந்து 480 மார்க் வாங்கியிருக்கிறான். சரியா? அரசு பள்ளியில் படித்தா மட்டம் மட்டம்னு நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம முன்னாடி கூட அரசு பள்ளியில் படிப்பதை பற்றி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கும்போது, உங்கள் பையனை நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்ததுனால கவர்மெண்ட் ஸ்கூல் வசந்ததுன்றீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. என் பையனை சேர்த்ததுக்காக நான் சொல்லலை. கவர்மெண்ட் ஸ்கூல் நல்ல ஸ்கூல் தான், படிக்கிற பிள்ளைங்க படிக்கும். உங்கள் புள்ள படிக்காத மக்கா இருக்குது அப்படின்றதுக்காக கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும், ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்தா தான் நல்லா படிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. சொல்லிகிட்டு இருக்கு தான் நிறைய பேர் திரியிறாங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. மார்க் வரணும்னா நம்ம புள்ள படித்தா தான் வரும், இல்லைன்னா வராது. சரியா? அப்போ உங்கள் பையன் சரியாக படிக்கலையானா, ஆமாம் சரியாக படிக்கல அவன். இங்கிலீஷும் மேக்ஸும், இங்கிலீஷில் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கான் 98 மார்க்கு, மேக்ஸு 96 மார்க் வாங்கியிருக்கிறான். ஆனால் மேக்ஸில் விட்டான்ல, மேக்ஸில் அதே பள்ளியில் இன்னொரு 3 மாணவர்கள் 100க்கு 100 வாங்கியிருக்காங்களே. அது போக தமிழ்லையும் கொஞ்சம் விட்டுட்டான், 88 மார்க் தான் வாங்கியிருக்கிறான். சயின்ஸு இது சோசியல் சயின்ஸ்லலாம் 90க்கு கீழே தான் வாங்கியிருக்கிறான். இல்லை அதுலேயும் 90க்கு மேலே வாங்கியிருந்தான்னா 450க்கு மேலே வந்திருக்கும். அந்த பள்ளியிலேயே 450 மதிப்பெண்களுக்கு மேலாக வாங்கிய மாணவர்கள் சுமார் 6 பேர் இருக்காங்க, மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் சேர்த்து. ஸோ அப்போ நல்லா புரிஞ்சுங்க, அரசு பள்ளியின் ஒரு கட்டமைப்புன்றது ஏற்கனவே நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு நீட் என்பது தேவையில்லை. அதிலும் ராகுல் காந்தி சொன்ன விஷயத்தை நம்ம வரவேற்கணும். இந்த நீட் தேர்வோட கேள்வித்தாளை பார்ப்பனர்களை கொண்டு கட்டமைப்பதை விட தலித்துகளை வைத்து கட்டமைத்தால் பார்ப்பன பிள்ளைகள் எப்படி எழுதுறாங்கன்னு பார்த்துருவோம், கண்டிப்பாக எழுத முடியாது அவங்களால அப்படின்னு ராகுல் காந்தி மிக ஸ்ட்ராங்காக பேசியிருக்கிறார். அது உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். இந்த அளவுக்கு துணிச்சலோடு ராகுல் பேசியதையும் நாம் வரவேற்போம். விரைவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நீட் தேர்வை முழுமையாக தடை செய்வதற்கு உண்டான வேலைகளையும் செய்வோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.